வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்ம ஒரு அட்சய பாத்திரம் செய்ய போகிறோம். அட்சய பாத்திரம்னா பணம், நகை, அனைத்து விதமான பொருள்லாம் நம்ம வந்து எப்படி தக்க வச்சுக்க போகிறோம். நகை பணத்தை அதை தக்க வச்சுக்கணும். அதை வந்து அதுக்கான ஒரு அட்சய பாத்திரம் செய்ய போகிறோம். அதை செய்கிறது வந்து நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். வீட்டிலே நாங்கள் நீங்கள் எளிமையான முறையில் செஞ்சுக்கலாம். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. ஏன்னா இந்த இந்த கலியுகத்துக்கு தேவையானது வந்து பணம், நகை, பேர், புகழ் எல்லாம் இருந்தால் தான் வந்து ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்க மதிப்பாங்க. இல்லை மனுஷனாக நம்மளை மதிக்கணும்னா பணம் காசு இருந்தால் தான் அடுத்தவங்க நம்மளை மதிப்பாங்க. அதுவே இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி சீப்பாக நினச்சிக்குவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு எப்படி சேர்த்துக்கலாம், அந்த பணம் காசுலாம் நகை இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம தக்க வச்சுக்கலாம், அடமான கடைக்கு போகாத அளவுக்கு, அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். நீங்கள் வந்து நான் சொல்கிற மாரி செய்யுங்க. ஒரு பித்தளை குடம் ஒன்று வாங்கிங்க. பித்தளை இல்லை காப்பர், காப்பரில் இந்த குடம் இருந்தால் கூட வாங்கிக்கலாம். ஒரு அது பார்க்கறதுக்கு ஒரு சொம்பு கலசம்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா வீட்டில், அந்த அளவுக்கு இருக்கணும் அந்த குடம். ஒரு இவ்வளோ உயரம் இருக்கணும். இந்த இவ்வளோ உயரம் இருந்ததுன்னா போதும் உங்களுக்கு. அது பார்க்கறதுக்கு அந்த குடம் வந்து வாய் பகுதி நம்ம வீட்டில் ஐயருங்கெலாம் வந்து கலசம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு டிசைனாக பார்த்து வாங்கிக்கிங்க, சின்ன சைஸில். அதில் நகை காசுலாம் வைக்கிற மாரி வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்து வந்து வச்சிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த பூ கடைக்கு போனீங்கன்னா அங்கே வாழை நார் கேட்டால் கொடுப்பாங்க பூ கட்டுற கடையில். அப்படி உங்களுக்கு அங்கே போகிறதுக்கு இல்லைன்னா உங்களுக்கு வாழை மரம் பக்கத்தில் இருந்துன்னா அந்த வாழை மட்டையை பிச்சு அதை காய வச்சு அதை வந்து சின்ன சின்னதாக கிழிச்சிங்கன்னா அந்த நார் மாரி வரும். இப்போ சின்ன சின்னதாக இந்த பூ கட்டுவாங்க பார்த்தீங்க, இப்போ தான் நூலால் கட்டுறாங்க. அப்போல்லாம் வந்து அந்த நாரால் தான் பூ கட்டி விற்பாங்க. அந்த போல் நார் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பந்து அளவுக்கு சேகரிச்சிக்கணும். நல்லா கிழிச்சி முடி போட்டு முடி போட்டு நீங்கள் பந்தாக சுருட்டி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு அது போல் வாழை மரம் பக்கத்தில் இல்லைன்னா பூ கடையில் போய் கேட்டாலுமே கொடுப்பாங்க. ஒரு நூறுரூபா இரநூறுவா கொடுத்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு பந்தாக பெருசாக கொடுப்பாங்க. அதை வாங்கின்னு வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த குடத்தை எடுத்துக்குங்க. குடத்தை எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு இந்த வாழை நாரை வந்து தண்ணியில் நனைச்சிக்கணும். நனைச்சி எடுத்து வைக்கணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் காஞ்சி போன மாரி மொட மொடன்னு இருக்கும். அது என்ன பண்ணுறீங்க, இந்த க குடத்து மேலே சுற்றும் போது உடையும், மொட மொடன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். நனைச்சிங்கன்னா கொஞ்சம் வணக்கத்துக்கு வரும், ஒரு மாதிரியா அப்படியே வள வளன்னு ஆகிடும். அது அது என்ன பண்ணுறீங்க, ஒரு முனையை பிடிச்சிங்கன்னா அந்த குடத்து சைடில் இந்த கலசத்துக்கு சுற்றுறாங்க பார்த்தீங்களா, அது ஐயருங்களாம் கலசத்துக்கு சுற்றுவாங்க சுற்றிரியும். அதுமாரி உங்களால் எவ்வளோ எந்த அளவுக்கு தெரிஞ்சதோ தெரிகிற அளவுக்கு அழகாக சுற்றிக்குங்க. குடத்தை சுற்றிரியும் சுற்றி எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நகை கடைக்கு போனீங்கன்னா இந்த வெள்ளி பூணல்னு கேட்டால் கொடுப்பாங்க. வெள்ளி பூணல்னா இந்த கல்யாணத்துக்கெலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, க மாப்பிள்ளைக்கு வெள்ளி பூணல் போட்டு அது மேலே வந்து மாலைலாம் போடுவாங்க. காலையில் அந்த தாலி கட்டுற டைமுக்கு போடுவாங்க. அந்த வெள்ளி பூணல்னு கேட்டாலுமே கொடுப்பாங்க. நீங்கள் கடையில் நகை கடையில் சேட்டு கடையில் எந்த கடையில் கேட்டாலும் கொடுப்பாங்க. அது ஒரு இரநூறு முந்நூறுரூபா தான் இருக்கும். சின்னதாக மெலிசாக இருக்கும் அது. அது ஒன்று வாங்கிக்கிங்க. அது வாங்கி அதை வந்து இந்த குடத்து மேலே கழுத்தில் வந்து சுற்றியும் நல்லா அது எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு சுற்றி கட்டிவிடுங்க. கட்டி ஒரு முடிச்சு போட்டுருங்க. இந்த வாழை நார் சுற்றுனீங்க பார்த்தீங்களா, அது வந்து எந்த இடத்துல அது முடிச்சு போட முடியாது, முடிச்சு போட்டால் அறுத்துக்கும். அது என்ன பண்ணுறீங்க, அந்த குயிக் பேஸ்ட்டுன்னு கடையில் விற்கும். அதை எடுத்து வந்து அந்த வாழை ஜாயிண்ட்டு எங்கெல்லாம் இருக்குதோ அந்த அந்த இடத்துல வந்து ரவ வச்சிங்கன்னா ஒட்டிக்கும். அந்த குடத்துல படாத அந்த நார் வாழை நார் மேலே வச்சிங்கன்னா பிடிச்சிக்கும், பேத்துக்கின்னு வராது, கழட்டிக்கின்னு வராது, உருவிக்கின்னு வராது, நல்லா டைட்டாக ஒட்டிக்கும். அது என்ன பண்ணுறீங்க, இது இந்த பூனலை வந்து அந்த கழுத்து பகுதியில் சுற்றிடுங்க. சுற்றி எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த பஞ்சலோகம் நவரத்னம்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. பஞ்சலோகம்னா இந்த நம்ம வீட்டில் வந்து வாசக்கால்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா. வாசக்கால் வைக்கும்போது அந்த ஆசாரிங்க வந்து கீழே வைப்பாங்க. அந்த வாசக்காலுக்கு கீழே வந்து பஞ்சலோகம்னு ஒன்று இருக்கும். அதை எடுத்து அதில் வச்சு தான் அந்த கட்டை மாரி வாசக்காலுக்கு கீழே அடிப்பாங்க. ஏன்னா வந்து அது ஒரு உயிர்ப்பு மாரி. அந்த பஞ்சலோகம் நவரத்னம்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கின்னு வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த குடத்துல எடுத்து அதை உள்ளே போட்டுருங்க. சின்ன குடம்னு சொன்னீங்களா, இந்த நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்களா, இந்த குடத்துல போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சு ரூபா காயின், பித்தளை காயின் நம்மளுக்கு வேணும். அந்த காயின் என்ன பண்ணுறீங்க, நல்லா தண்ணியில் அலம்பிட்டு நல்லா தொடச்சி என்ன பண்ணுறீங்க, அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஆனால் காசு வந்து கொஞ்சம் கனமாக வேணும். ஒரு அஞ்சு ரூபா காயினும் கொஞ்சம் கனமாக வேணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு சே சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்து பத்து ரூபா காயினும் கலந்து போடலாம். ஆனால் அழைச்சிட்டு நல்லா தொடச்சிட்டு தான் போடணும் மொத மொதல் போடுறதுனால. அது போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, எந்த காசு வந்தாலும் அதில் வச்சு எடுக்கணும் இந்த குடத்துல. அதே போல் வந்து நகை நம்ம வாங்கின்னு வரோமா, அந்த நகையை எடுத்து அந்த இதில் வச்சிங்கன்னா நகை பெருகும், பணமும் பெருகும். எப்படின்னா விரயமாக விடாது. அடமான கடைக்கு போனாலும் சீக்கிரமாக வந்துடும் டக்குன்னு. நம்ம அடமான கடையில் எடுத்து போய் வைக்க போகிறோன்னா இதில் நம்ம வச்சு எடுத்து போய் வச்சோன்னா டக்குன்னு என்ன பண்ணும், வந்துடும், மீட்டுடலாம். அதே போல் பணமும் வந்து செலவாகாது, வீண் விரயத்தை கொடுக்காது. பணம் வந்து சேர்ந்துக்கினே இருக்கும். இந்த ஒரு குடம் ரெடி பண்ணிங்கன்னா அதே போல் ஏழு குடமாக மாறுறதுக்கு வழியை வகுத்து கொடுக்கும். இது அந்த காலத்தில் வந்து ஒரு தாந்திரிக பரிகாரமாக செஞ்சாங்க எல்லாமே இந்த கிராமத்து சைடெலாம். இதை என்ன செய்கிறீங்க, இந்த குடம் செய்யும் போது என்ன பண்ணுறீங்க, காலையில் தூங்கி வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும். இல்லைன்னா நல்லா அந்த பௌர்ணமி வளர்ப்புற வருது பார்த்தீங்களா, அப்போ செய்யணும். அப்போ செஞ்சீங்கன்னா பவர் அதிகமாக இருக்கும். இதை என்ன பண்ணுறீங்க, இதை ரெடி பண்ணி வைக்கும்போது எடுத்து பீரோவில் வைக்க போகும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சு நல்லா வேண்டிக்கணும். வேண்டி உங்களோட இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் வழக்கமாக சொல்கிறது தான், நல்லா வேண்டி நாம மந்திரம் தெரிஞ்சே சொல்லலாம். இல்லை வெறுமே அந்த சாமி பேரை சொல்லி எனக்கு பணம் காசு பேர் புகழ் இது நகை ந இது எல்லாமே எனக்கு தங்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது, அடமான கடைக்கு போகக்கூடாது, நகை பணம் காசும் வந்து நம்மளுக்கு சேரணும், பத்து ரூபா கையில் தங்கணும்னு நல்லா வேண்டி அதில் பச்சை கற்பூரம் ரவை நும்மிட்டி போகிறது அது உள்ளே அந்த குடத்து உள்ளே போட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த காசு நான் சொன்ன அஞ்சு ரூபா காயினு பத்து ரூபா காயினு எது போட்டாலும் போட்டு இந்த பஞ்சலோகம் எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணுறீங்க, நகை பணம் காசு எது வந்தாலும் எடுத்து வச்சு அது உள்ளே போட்டிங்கன்னா நல்லா பெருகும். எந்த அளவுக்கு தேவை நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கும். நீங்கள் எடுத்து பீரோவில் வச்சு கை படக்கூடாது, அந்த குடத்துல வந்து அப்பப்போ எடுத்து எடுத்து வெளியில் எடுத்து பார்க்கக்கூடாது. வச்சிங்கன்னா அது மட்டும் இருக்கணும். அதே போல் வந்து இந்த தலை குளிக்கிறீங்க இல்லையா, இந்த பெண்களை தலை குளிக்கிற டைம் இருந்ததுன்னா அந்த குடத்துல கை வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து இது வந்து நம்ம செய்கிற இது வந்து ஆன்மீகமாக செய்யும்போது அதில் வந்து ஒரு பவர் இருக்கும். அந்த பவரால் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல பணம் நகை இழுப்பு நம்மளுக்கு இழுத்து கொடுக்கும். அதனால் நான் சொல்கிறேன், தலை குளிக்கிற டைமில் மட்டும் அதில் வந்து பெண்கள் பெண்கள் கை வைக்கக்கூடாது. ஆண்கள் எப்படி வேணாலும் அதில் இருந்துக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. நீங்கள் இது போல் செய்யுங்க. ஏன்னா செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தெரியும். மொதல் ஒரு வீடியோவில் வந்து அச்சய பாத்திரம் வந்து வேறு ரகத்தில் சொல்லியிருப்போம், அது கொஞ்சம் கஷ்டமான இதாக இருக்கும். இது கொஞ்சம் எ எளிமையான முறை தான். இது அந்த காலத்தில் செஞ்சது தான், நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு பணம் காசு சேர்றதுக்கு உங்களுக்கு வழியை வகுத்து கொடுக்கும். நீங்கள் இது போல் செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.